பெருந்தோட்ட உற்பத்திகள் மூலம் நான்கு மாதங்களில் ஒரு பில்லியன் டாலர்கள், தேயிலை ஏற்றுமதி வருமானம் நானூற்று ஐம்பது மில்லியன் டாலராக உயர்வு என்பதாக வீரகேசரி பத்திரிகை இன்னும் ஒரு செய்தினை கொண்டு வருகிறது. பெருந்தோட்ட உற்பத்திகளான தேயிலை, ரப்பர், தெங்கு, கருவா மற்றும் மிளகு என்பனவற்றின் மூலம் இவ்வாண்டின் முதல் காலாண்டில் ஒன்று தசம் ஒன்று ஒன்று எட்டு ஆறு பில்லியன் டாலர் ஏற்றுமதி வருமானம் கிடைக்கப்பட்டிருக்கிறது. தேயிலை ஏற்றுமதி மூலம் மாத்திரம் நானூற்றி ஐம்பது தசம் ஐந்து மில்லியன் டாலர் கிடைத்து வருவதாக இவ்வாறு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சின் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கான முன்னேற்றம் தொடர்பில் தெளிவுபடுத்தும் வகையில் நேற்று திங்கட்கிழமை ஜனாதிபதி ஊடக மையத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த விசேட ஊடகவியலாளர் மாநாட்டிலேயே பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சின் செயலாளர் ஜனக தர்மகீர்த்தி இதனை இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பொருளாதார நெருக்கடி காரணமாக பெருந்தோட்ட உற்பத்திகள் வீழ்ச்சியடைந்திருந்தன. எனினும் உரம் உள்ளிட்ட நிவாரண உதவிகள் மற்றும் ஊக்குவிப்புகளினால் தற்போது உற்பத்திகள் ஓரளவு வழமைக்கு திரும்பியிருக்கின்றன. எவ்வாறு இருப்பினும் கடந்த ஆண்டு முதல் காலாண்டுடன் ஒப்பிடுகையில் இவ்வாண்டு முதல் காலாண்டில் உற்பத்திகள் சற்று வீழ்ச்சியடைந்திருக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் காலாண்டில் எண்பத்தி நான்கு தசம் பூஜ்ஜியம் ஒன்பது மில்லியன் கிலோவோட்டாக காணப்பட்ட தேயிலை உற்பத்தி எண்பத்தி நான்கு தசம் பூஜ்ஜியம் ஒன்பது மில்லியன் கிலோவாக காணப்பட்ட தேயிலை உற்பத்தி இவ்வாண்டின் முதல் காலாண்டில் எழுபத்தி ஒன்பது தசம் ஏழு ஆறு மில்லியன் கிலோவாக வீழ்ச்சியடைந்திருக்கிறது. எவ்வாறு இருப்பினும் தேயிலை ஏற்றுமதி மூலமான வருமானத்தில் வீழ்ச்சி ஏற்படவில்லை. சர்வதேச சந்தையில் இலங்கைக்கான தேயிலைக்கான கேள்வி அதிகரித்துள்ளமையே இதற்கு காரணமாகும். அதற்கமைய கடந்த ஆண்டு முதல் காலாண்டில் நானூற்று ஏழு தசம் ஆறு மில்லியன் டாலராக காணப்பட்ட தேயிலை ஏற்றுமதி வருமானம் இவ்வாண்டு முதல் காலாண்டில் நானூற்று ஐம்பது தசம் ஐந்து மில்லியன் டாலராக உயர்வடைந்திருக்கிறது.